கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சிலுவை ஒரு புதிய பார்வை. ஆம், சிலுவையை இந்த உலகம் நோக்கும் நோக்கில் அல்ல, ஒரு புதிய பார்வையோடு விசுவாசிகளாகிய நாம பார்க்க வேண்டும். அதைத்தான் இந்த நாளின் தலைப்பாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஆதாரமாக 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. நாம் இதிலே மூன்று காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது சிலுவையை பற்றிய உபதேசம். அது கெட்டு போகிறவர்களுக்கு ஒரு விதமாகவும் ரட்சிக்கப்படுகிற நமக்கு வேறு விதமாகவும் இருக்கிறது. அப்படியானால் சிலுவையை பற்றிய அந்த உபதேசம் என்ன? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3-5, நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு 12வருக்கும் தரிசனமானார். ஆம், சிலுவையை பற்றிய அந்த உபதேசம் என்ன? தேவகுமாரனாகிய இயேசு வேத வாக்கியங்களின்படி நமக்காக மரித்து உயிரோடு எழுந்தார். ஆம், இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போது சிலர் சொல்லுவார்கள், ஆம், இயேசு கிறிஸ்து நல்லவங்க, நல்லவங்க தான் துன்பப்படுறாங்க, எத்தனையோ நீதிமான்கள் இந்த உலகத்தை துன்பப்பட்டு மரித்தார்கள், அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவையும் அவர்கள் சிலுவையிலே அறைந்து விட்டார்கள், அவர் நல்லவர். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் மரணம் என்பது ஒரு துர்ச்சம்பவம், நீதிமான் கொல்லப்பட்ட ஒரு வரலாறு, அவ்வளவுதான் என்று இந்த உலகம் இன்றைக்கு சொல்லுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து கொல்லப்பட்டது நமக்காக என்பதை இன்றைக்கு அநேகர் ஒத்துக்கொள்வதில்லை. அதை நமக்காக மரித்தார், வேத வாக்கியங்களைப்படி மரித்தார், தாமாக அல்ல, ஏதோ ஒரு துர்ச்செயலினால் அல்ல, தவறான நியாயத்தீர்ப்பினால் அல்ல, வேத வாக்கியங்களின்படி அவர் மரித்தார். அதுதான் சிலுவையை பற்றிய உபதேசம். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் சொல்லுவார்கள், இயேசு மரிக்கவே இல்லை, இயேசுவை போல் இருந்த வேறொருவரை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். இப்படி சிலுவையை குறித்து பேசும்போதெல்லாம் ஒரு நீதிமான் துன்பப்பட்ட ஒரு வரலாறு, அவருக்கு பதிலாக வேறொருவரை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். உலகிலே நடக்கும் அநீதியான ஒரு செயல்தானே தவிர அதற்கும் நமக்காக அவர் மரித்தார் என்பதற்கும் சம்பந்தம் இல்லை. நமக்காக ஒருவர் மரிக்க முடியாது, அவரவர் பாவங்களை அவரவர் தான் சுமந்து தீர்க்க வேண்டும். இப்படித்தான் இந்த உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, விசுவாசியாதவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் சிலுவையை பற்றிய உபதேசம் என்ன சொல்கிறது? இயேசுவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அதன் பிறகு அவர் தரிசனமானார். ஆம், அப்படியானால் நமக்காக மரித்தார் என்பதுதான் சிலுவையின் உபதேசம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். நாம் சிலுவையை பற்றிய உபதேசம் என்ன சொல்லுகிறது? அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அப்படியானால் கிறிஸ்து எழுப்பப்பட்டதன் மூலமாக நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். பாவத்தின் ஆக்கினையை அவர் சுமந்து தீர்த்ததுனால நாம் நீதிமான்களாக்கப்படுகிற வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். அதைத்தான் சிலுவையின் உபதேசம் நமக்கு சொல்லுகிறது. கலாத்தியர் 1:4, அவர் நம்மை இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தில் நின்று விடுதலையாக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆம், இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை உண்டு. அந்த விடுதலையை தரும்படிக்கு தேவனுடைய சித்தத்தின்படி தேவகுமாரன் தம்மை தாமே ஒப்புவித்தார். இதுல மூணு சத்தியம் இருக்கிறது பார்த்தீர்களா? முதலாவது இந்த பொல்லாத பிரபஞ்சம், இதிலிருந்து ஒரு விடுதலை உண்டா? உண்டு. இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படிக்கு தேவன் சித்தம் கொண்டார். அப்படி சித்தம் கொண்டதற்காக தம்முடைய குமாரனை அனுப்பினார். குமாரன் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். பலவந்தமாக அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். சிலர் அதை கிண்டல் அடிப்பார்கள், என்னங்க நாம படுத பாட்டை கடவுள் தன்னுடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார் என்பதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? நாம இப்ப பாவம் செய்கிறோம், ஆனால் அவர் நமக்கு முன்பதாகவே ஒரு துர்மரணத்தை சந்தித்த ஒரு நீதிமான், அவர் நம்முடைய பாவங்களுக்காக எப்படி மரித்தார்? இல்லை, வேத வாக்கியம் அப்படி சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஒரே குமாரனை அதற்காகவே அனுப்பினார். தேவகுமாரனும் தாமே ஒப்பு கொடுத்தார். எதற்காக? நம்மை மீட்கும்படிக்கு, நீதிமான்களாக்கும்படிக்கு, இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இதை விசுவாசிக்க வேண்டும். இதை விசுவாசிக்கல அப்படின்னா இந்த உலகத்திலே நடந்த எத்தனையோ கொடூரமான ஒரு நிகழ்ச்சிகளில் இதுவும் ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லி இன்றைக்கு விசுவாசியாதவர்கள் ஒதுக்கிவிட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். கலாத்தியர் 2:20, நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். சிலுவையின் மரணம் என்னிலே அன்பு கூர்ந்து, நம் ஒவ்வொருவர் மீதும் அன்பு கூர்ந்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கின்றார். அவரை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கின்றேன். அப்படியானால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றோம். எதனால? நாம செய்த அநேக நற்செயல்கள், நாம் செய்த அநேக நற்செயல்களினால் அல்ல, இயேசு கிறிஸ்து என் மீது அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்ததுனால, அவரை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தினால நான் பிழைத்திருக்கின்றேன். ஆம், இந்த விசுவாசம்தான் சிலுவையை பற்றிய உபதேசம். அப்படியானால் சிலுவையை பற்றிய உபதேசம் என்பது என்ன? இதுதான் தேவகுமாரன் நமக்கு ஏற்படுத்துகிற ரட்சிப்பை விசுவாசித்து அவரே பாவத்திற்கு பரிகாரமாக மரித்தார் என்று விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருத்தல். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். ஏராளமான நற்காரியங்களை செய்தவன் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படவில்லை என்று சொல்லவில்லை. தேவகுமாரனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்படியானால் சிலுவை பற்றிய இந்த உபதேசம்தான் கிறிஸ்தவத்தின் அடித்தளம். இதை நாம் விசுவாசித்திருக்கிறோம், இதை பற்றிக் கொள்வோம். சிலுவை பற்றிய உபதேசம் நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. இரண்டாவது, கெட்டு போகிறவர்கள் யார்? அவர்கள் தேவகுமாரனை விசுவாசியாதவர்கள். யோவான் 3:18, அவரை விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. நல்லா கவனிங்க, கெட்டு போகிறவர்கள் யார்? நிறைய பாவம் செஞ்சவங்க, நிறைய அக்கிரமம் செஞ்சவங்க. எல்லாரும் தான் பாவம் செஞ்சோம், எல்லாரும் தான் அக்கிரமம் செஞ்சோம். ஆனால் இந்த கெட்டு போகிறவர்கள் யார் தெரியுமா? தேவகுமாரனை விசுவாசியாதவர்கள். எனக்காக அவர் மரித்தார் என்று விசுவாசியாதவர்கள் தேவனுடைய ஒரே பேரான குமாரனின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. அப்படின்னா ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நாம் அவராலே ரட்சிக்கப்பட்டோம் என்றால் அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ அவன் செய்த எல்லா பாவத்து நிமித்தம் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. ஒரே சாய்ஸ் தான், விசுவாசிக்கிறது, விசுவாசியாமல் போவது. விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. அதைத்தான் கெட்டு போகிறவர்கள் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் இன்றைக்கும் கெட்டு போகாமல் தேவகுமாரனை விசுவாசிக்க வாய்ப்பு இருக்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. அப்ப விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் இருப்பான், விசுவாசியாதவனோ கெட்டு போய்விட்டான். அதைத்தான் கெட்டு போகிறவர்களுக்கு சிலுவையை குறித்த உபதேசம் பைத்தியமா இருக்கு. 1 யோவான் 5:12 வசனம், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். யோவான் 12:48 ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். மோட்சத்துக்கு போவதற்கு நிறைய நல்ல காரியங்களை செய்யணும், தீமையான காரியங்களை செய்யக்கூடாது. நிறைய நன்மை செய்யணும், குறைஞ்ச தீமை செய்தாலும் பரவாயில்லை, இப்படிலாம் பலவிதமாக சொல்லப்படுகிறது. ஆனால் வேதாகமத்திலே ஒரே சத்தியம் தான் சொல்லப்படுகிறது, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ அவன் நன்மை செய்தாலும் தான் செய்த தீமைகளை விட அதிக நன்மை இந்த உலகத்தில் ஒருவனும் செய்யவும் முடியாது.
அப்படி தீமையின் பலனை நன்மை அளித்துவிடும் என்று சொல்லப்படவும் இல்லை. சொல்லப்பட்டதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. இப்ப இந்த நாமம் இல்லாமல், இதை விசுவாசிக்காமல் ரட்சிப்பு இல்லை. கெட்டு போகிறவர்கள் யார்? இதை விசுவாசியாதவர்கள் தான். தேவகுமாரன் உயிர்த்தெழுந்த பிறகு அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார்கள். அவரை குறித்து பிரசங்கிக்க கூடாது என்று சொல்லி எருசலேமில் இருந்த வேதபாரகரும் பரிசேயரும் தடுத்தார்கள். அதையும் மீறி தேவனுடைய நாமத்தினாலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தது. எருசலேமை தங்கள் உபதேசத்தினால் நிரப்பினார்கள். அப்பொழுது வேதபாரகரும் பரிசேயரும் அப்போஸ்தலர்களை அழைத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்போஸ்தலர் 5:28, அந்த மனுஷனுடைய இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்னான். அப்போஸ்தலர்கள் அவர் உயிர்த்தெழுந்தார், அவருடைய நாமத்தினாலே ரட்சிப்பு உண்டுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஏறல. அவரை கொன்னது நாங்க தானே, எங்க மேல பழியை தூக்கி போடுறீங்களே, அதனால அவரை பத்தி நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா இவங்க யாரு? இயேசு கிறிஸ்துவினால் ஏற்படுத்தப்பட்ட அந்த ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். நீங்க சொல்றது இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பு எங்களுக்கு புரியவில்லை, அவரை மேசியான்னு நாங்க விசுவாசிக்க ஆயத்தமா இல்ல, நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் மரித்தார் என்று சொன்னால் எங்கள பாவங்களுக்காக எல்லாம் இல்ல, அது வேணா கிறிஸ்தவருடைய பாவங்களுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, என் மீது அன்பு கூர்ந்து என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார் என்று யார் விசுவாசிக்கிறீர்களோ அவருடைய பாவங்களை தான் சுமந்து தீர்த்தார். அதனாலதான் சுமந்து தீர்க்கப்படாத மற்றவருடைய பாவங்கள் அவருடைய ஆக்கணைக்குள்ளாக கொண்டு போய் சேர்க்கும். அப்படின்னா கெட்டு போகிறவர்களுக்கு தேவகுமாரனை குறித்த உபதேசம், சிலுவையை குறித்த உபதேசம் பைத்தியமாய் இருக்கிறது, கிண்டலுக்கு ஏதுவாய் இருக்கிறது. ஆனால் விசுவாசிக்கிற நமக்கோ அதுதான் தேவ பலனாய் இருக்கிறது. ஆம், நாம் நம்முடைய நற்கிரியைகளையும் நாம யோக்கியமா நடந்துட்டோம் அப்படிங்கிறதுனாலேயோ நமக்கு மோட்சம் உண்டு என்று விசுவாசியாமல், தேவகுமாரன் எங்களுக்காக மரித்தபடினாலே அவரை விசுவாசிக்கிற எங்களுக்கு மோட்சம் உண்டு என்று விசுவாசிக்கிறோம். இதுதான் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுதல். கலாத்தியர் 2:15, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று அறிந்து, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம். எனக்கு ஒரு மேன்மை உண்டு. என்ன மேன்மை? அவருடைய மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் நான் ரட்சிக்கப்படுகிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கின்றேன். இது வேறொருவருக்கும் கிடைக்காத பாக்கியம். இதை சம்பாதித்து தந்த அந்த சிலுவை ஒரு மேன்மையான சின்னம் என்று சொல்லி சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒரு மேன்மை பாராட்டுதல் நமக்கு கிடைச்சிருக்கான். ஆனால் எனக்கு மோட்சம் உண்டு, என்னை நீதிமானாக்கி என்னை அங்கே சேர்க்கிறவர் சிலுவையில எனக்காக மரித்திருக்கிறார். அந்த சிலுவைதான் எனக்கு பெருமை என்று சொல்லுகின்றார். எனவே நாம் சிலுவையை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் இந்த சிலுவையினால் தானே தேவகுமாரன் என்னை விடுதலையாக்கினார், இந்த சிலுவையில் தானே என்னுடைய பழைய வாழ்க்கை அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது. இந்த சிலுவையை குறித்து நான் அறியாதிருந்தால் பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரித்துக் கொண்டிருப்பேன். ஆனால் இந்த சிலுவை ஒரு புதிய சிலுவை. இது என்னை நான் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்டதையும் அவரோடு கூட ஆளுகை செய்ய போவதையும் எனக்கு நினைவூட்டுகிற ஒரு சிலுவை என்று சொல்லி நாம் சிலுவையை நோக்கி பார்ப்போம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு அனுதினமும் தந்தருள்வாராக. ஆமேன்.